வாயும் நினைத்த மட நெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனே, சூர்த்தமா மலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையே நெடுங்காலமே. அண்டர்கள் துயரம் தீர அயோத்தி மாநகரில் வந்து தண்டகாரண்யம் சென்று சமுத்திரம் அணையாய் போட்டு கொண்டல் ராவணனை மாட்டி கோதண்டம் கையிலேந்திய புண்டரீக கண்ணன் ராமன் பொன்னடி கமலம் போற்றி போற்றி. கூடியுள்ள அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் அடியேனின் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். தமிழ் தண்டமிழ், அதுவே தீந்தமிழ், அதுவே தெய்வ ஒல்தீன் தமிழ். இலக்கியமும் இலக்கணமும் கொண்டு காலத்தை வென்று பல்வேறு நூற்றாண்டுகளை கடந்து இன்றளவும் இனிமை குறையாமல் கற்போர் நெஞ்சத்தை நெகிழச் செய்யும் அந்த அருந்தமிழ், அதன் சிறப்பினை வார்த்தைகளால் சொல்ல இயலாது, அனுபவிக்க மட்டுமே முடியும். அவ்வனுபவத்தை தருவது தமிழ் இலக்கியங்கள். அவ்விலக்கியங்களை எல்லாம் நுகராது அலைபேசிக்குள்ளே மற்றும் தொலைக்காட்சிக்குள்ளே தொலைந்து போய்க் கொண்டிருக்கின்ற குழந்தை செல்வங்களை நினைத்து அவ்விலக்கியங்களை வருங்கால சந்ததியினரிடையே வளம் குறையாது அவர்கள் படித்து அதன்படி நடந்து சிறப்புற வேண்டி இளைஞர்கள், பெற்றோர்கள் என பலரிடமும் விருப்புறும் வகையில் கொண்டு சேர்க்கும் விதமாக இன்று இனிதே துவங்குகிறது தமிழ் மதுரம் உங்கள் கைத்தட்டல் ஒலியோடு. அதன் துவக்க விழா. அது மட்டுமல்ல, புத்தகங்கள் இல்லாத அறை உயிரற்ற உடலுக்கு சமம் என்பார்கள். அதை போலவே புத்தகங்களில் இருப்பவற்றை புத்தியில் சேமிக்க வேண்டும் என்பார்கள். எவ்வளவு வாசிக்கின்றோமோ அவ்வளவு தெரிந்து கொள்வாய், எவ்வளவு கற்றுக்கொள்கின்றாயோ அவ்வளவு பயணம் செய்வாய் என்றெல்லாம் போற்றப்படும் புத்தகங்கள் இன்று ஒன்றல்ல, நல்லவர்க்கு நான்கு. குட்டி தேவதைகள் வாழ்க்கை தித்தித்திருக்குமோ என கவலைப்பட வேண்டாம். யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை கொண்டு வழிபட சுடர் திருவடி கிட்டும் என எனது அன்பு தோழி மகேஸ்வரி சத்குரு சொல்லுவது போல 4 புத்தகங்களின் வெளியீடு. இவ்விரு விழாவிற்கும் தலைமை தாங்கி இலச்சினை மற்றும் நூல்களை வெளியீடு செய்ய இங்கே வருகை புரிந்துள்ளார் யாவரும் நன்கு அறிந்த இனிப்பு மாமன்னர், கோவை வாழ் மக்களின் குதூகலத்திற்கு காரணமான கோகுலவாசி. நாவில் போட்டால் மட்டும் அவரின் பண்டங்கள் தித்திக்காது, அந்த நெஞ்சத்துக்கும் இனிய பல நல்ல சொற்பொழிவுகளை, நல்ல சொற்பொழிவாளர்களை கொண்டு ஆண்டுதோறும் மட்டுமல்ல திங்கள் தோறும் நடத்தி அதில் வெற்றியும் பெற்று வருபவர். கோவை வாழ் மக்களின் இலக்கிய ஆர்வத்துக்கு தீனி போட்டு வரும் இவரின் செய்கை எல்லோரின் இதயத்தையும் இனிப்பாக கனிய வைக்கின்றது. அதிலும் குறிப்பாக மேடை அமையும் விதம் இருக்கிறதே, அனைவரையும் ஈர்க்கும். அதில் பல வண்ணங்கள் என பார்த்து பார்த்து செய்யும் இவரின் பாங்கு நம்மை நெகிழ வைக்கிறது.
அது மட்டுமல்ல, இயல், இசை, நாடகம் என முத்தமிழையும் அவ்வப்போது பல நிகழ்ச்சிகளை அமைப்பதன் மூலம் நாளும் வளர்த்து வருகின்ற தமிழ் காவலர் இவர். இப்படி பல செய்திகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இவர் எப்ப வருவாரோ என நம்மை காத்திருக்க வைக்காமல் குறித்த நேரத்தில் வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் கோவை கிருஷ்ணா இணைப்பகத்தின் தலைவர் நமது அன்புக்குரியவர் திரு கிருஷ்ணன் அவர்களை உங்கள் இருக்கை இணைந்த ஒலியோடு வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். யார் ஒருவர் நான் வாசிக்காத நூலோடு என்னை வந்து சந்திக்கின்றாரோ அவரே என் சிறந்த நண்பர் என்று குறிப்பிடும் வகையிலே நூல்களை பெற்று மகிழ்வுரை அளிக்க கர்ம வீரர் காமராஜர் பிறந்த ஊராம் விருதுநகரிலிருந்து வருகை புரிந்துள்ளார் இவர். மற்றவரையே பார்த்து காப்பி அடிக்காமல் நாம் குடிக்க காப்பி தயாரிக்கும் தொழிலதிபரும் இவரே. யோகக்கலை வல்லுநர், விருதுநகர் அம்பாள் குழுமத்தின் தலைவர் திரு ஆர். முத்துமணி அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். அடுத்ததாக, என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று அப்பர் வாக்கிற்கேற்ப ஆரூரன் குடியிருக்கும் திருவாரூரில் ஆன்மீகம் ஆனந்தம் அமைப்பை 10-12 ஆண்டுகளாக மிகச் சிறப்பாக நடத்தி வருபவர். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் அல்லவா என அன்னதானங்கள் நாளும் செய்து வருவதோடு இசைக்கு இசைவான் இறைவன் என இசை விழாக்களும் நடத்தி வருகின்றார். நாமெல்லாம் நால்வருக்கு பூசை செய்து பார்த்திருக்கிறோம். 63 நாயன்மார்களுக்கு கூட குருபூசைகள் கோவில்களில் நடைபெறும். ஆனால் இவரோ அதற்கும் ஒருபடி மேலே 18 சித்தர்களுக்கும் குருபூசை நடத்தி வருகின்றார். சித்தர்களின் ஆசி பெற்ற இவர் திருவாரூர் ஆன்மீகம் ஆனந்தம் அமைப்பின் தலைவர் திரு ஜே. கனகராஜன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றோம். அடுத்து, எதையும் ஒரு மதிப்பீடு செய்தோமானால் அதன் சிறப்பே தனிதான். நன்கு கற்றறிந்தவர், புத்தக வெளியீட்டாளர். இப்பொழுது கனகாபிஷேகமே தனது புத்தக வெளியீட்டில் காணப்போகின்றார். ஆமாம், இதுவரை 75 புத்தகங்கள் எழுதி வெளியிட்ட பெருமைக்கும் உரியவர். இதனை இதனால் இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் எனும் வள்ளுவனின் வாக்கிற்கேற்ப சீர்தூக்கி பார்ப்பதில் சிறந்த வல்லுனர் இவர். இவரோ தன் மீது நம்பிக்கை வைத்து துவங்கிய மாத இதழாம் நமது நம்பிக்கையை நல்ல முறையில் வளரச் செய்து வருகின்றது. சிறந்த படைப்பாளி, நல்ல பல கருத்துக்களை கூறி தமது சொற்பொழிவுகளின் மூலம் மக்களின் மனதை பண்படுத்தி வருகின்றார். இலக்கிய ஆர்வலர். இன்று இங்கே வந்து தனது நட்பையும் பாராட்டி நூல் மதிப்புரை வழங்க இருக்கும் கலைமாமணி மரபின் மைந்தன் நமது மரபு மாறா திரு ம. முத்தையா அவர்களையும் இருகரம் கூப்பி வரவேற்று மகிழ்கின்றோம். அடுத்ததாக, மயக்கவியல் மருத்துவர், பிரிட்டன் சிட்டிசன் இவர். அமெரிக்கா, கலிபோர்னியா, சான் பிரான்சிஸ்கோ ஆகிய பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணிபுரிந்து வருகின்றார். கிரேட் பிரிட்டன் அயர்லாந்தின் விஞ்ஞான குழு உறுப்பினரும் இவரே மற்றும் நல்ல தேர்வாளரும் கூட. மெய்ஞானம் விஞ்ஞானம் என இரண்டும் கலந்து களைகட்டி வருபவர். எட்டயபுர பொறியாளருக்கு பிறந்த இவர் திருச்சியைச் சார்ந்த மருத்துவர். இப்பொழுது இருப்பதோ அயல் நாட்டில். அவரை, அதாவது திரு வேலுபாண்டியன் குருசாமி ஐயா அவர்களையும் உங்கள் கரவொலியோடு வரவேற்று மகிழ்கின்றோம். அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க வந்திருக்கும் நாடறிந்த நல்ல மனிதர் நமது கருப்பு வைரம். தமது பதிப்பகத்தின் மூலம் மக்கள் மனதில் பதிந்தவர். நாட்டுக்கு சேவை செய்ய நல் மக்களை பெற்ற நல்ல தந்தை. பதிப்பகத்தின் பெயரிலேயே விஜயம் இருக்கிறது. இவரின் வருகை எப்பொழுதும் வெற்றியையே தேடித்தரும். இளம் எழுத்தாளர்களை ஊக்குவித்து வரும். தற்போது எங்கள் சம்மந்தியும் ஆகிவிட்டார். கோவை விஜயா பதிப்பகத்தின் நிறுவனர் நமது அன்புக்குரிய திரு மு. வேலாயுதம் ஐயா அவர்களையும் உங்கள் கரவொலியோடு வருக என மனமாற வரவேற்கின்றோம். அடுத்ததாக கோவைகளின் அழகுக்கு அழகு சேர்க்கும் நல்ல திருக்கோயில், நன்மையும் செல்வமும் நாளும் நல்கச் செய்யும் அந்த ராமநாமத்தை நாளும் நாம் சொல்வதோடு வணங்கி மகிழவும் அழகானதொரு கோயில் அது ராம் நகரென பெயரே பெற்றிருக்கிறது. அப்படி விளங்க வைத்த பெருமைக்குரிய இக்கோயில் நிர்வாகிகள், நல்ல பல நிகழ்ச்சிகளை இங்கே நடத்தி வரக்கூடிய பெருமக்கள் என அந்த நிர்வாகத்தினரையும் மனமாற வாழ்த்தி வரவேற்கின்றோம். நிறைவாக யார் வந்தாலும் நீங்களெல்லாம் வந்தால்தான் அந்த விழா களை கட்டும், நிறைவு பெறும். கடை விரித்தேன் கொள்வாரில்லை என்பதெல்லாம் அந்த காலம். அப்படி குறைபட வைக்காமல் நிறைவாக, அளவாக, அறிவார்ந்த கூட்டமாக நாளும் நல்ல பல நிகழ்வுகளை காண தேடி வந்த ரசிக மணிகளே, உங்களையும் நண்பர் குழாத்தையும் அனைவரையும் சிரம் தாழ்த்தி கைகூப்பி வணங்கி வரவேற்று மகிழ்கின்றோம். நன்றி, வணக்கம்.
இலைகள் இசைத்து, பூக்கள் நடனமாடி, எறும்புகள் அணிவகுப்பு நடத்தி.